Hi hello friends, welcome to Thendral vlogs. நம்ம வீக்லி ஒன்ஸுங்க குழந்தைங்களுக்கு School விட்டு வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபீஸ் பற்றின வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம சுத்தமான ராகி மூணு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். ஒரு பத்து பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹோல் நைட் ஊற வச்சுருங்க. ராகியில் சத்துக்கள் நிறைய இருக்குது. கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம். இப்போ வந்து ஹோல் நைட் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் அது ரெண்டு வாட்டி. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கலாம். நீங்கள் துருளா கூட சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ராகி அண்ட் பாதாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஜ வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு சுத்தமான துணி போட்டுட்டு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு மூணு வாட்டிங்க நல்லா டைலூட் ஆக வரைக்கும் அந்த சக்கையை திருப்பி திருப்பி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு தண்ணியை மெஷர்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு மூணு வாட்டி ஓரளவுக்கு தண்ணியை டைலூட் ஆகிற மாதிரி வடித்து எடுத்துக்கலாம் இந்த ராகி பாலை. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே வரலாம். அடி பிடிக்குங்க. அடிக்கனமான பாத்திரமாக வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே வாங்க. இந்த ராகியில் இருக்கிற பியூரான சத்துக்கள் உங்களுக்கு நேரடியாக வந்து கிடைக்கும். பாதாம் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், அடியில் கட்டியாக ஆரம்பிக்குது. ஒரு டென் மினிட்ஸ் கலர்னிங்கன்னா போதும், கூழ் பக்குவத்துக்கு வந்துடும். உங்களுக்கு கூலாக வேணும் அப்படின்னா கூழ் மாதிரி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கூழ் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இதுவே நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் இனிப்பு சேர்த்து கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை நம்ம கேக்காக கூட பண்ணலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போது நம்ம ராகி கூழ் தான் செய்ய போகிறோம். ஸோ நம்மளுக்கு ரா கூழ் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நட்ஸு, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸு, பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு நாட்டு சர்க்கரை இல்லை அல்லது அஸ்கா சர்க்கரை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணமாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபிக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.